வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
கும்பிடுறேன் சாமி.
நான் சாமி இல்ல மனுஷன். நீ யாரு?
மம்முட்டி சார் நடித்த
நீ மனுஷன், நானும் மனுஷன். மனுஷன மனுஷன் ஏன் எப்படி புகழ்றீங்க?
மறுமலர்ச்சி திரைப்படம் எடுத்த ஒரு இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
போட்டு 45 கிராமத்துல உங்களை பத்தி பாடினா எங்க மனசு மட்டும் இல்ல வயிறு நிறையுதியா.
1998ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க அந்த மறுமலர்ச்சி திரைப்படம்.
செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து
இன்றைய கணக்குப்படி சரியாக 27 வருடங்கள். 27 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
புலி கொடியை ஏத்தி வச்சு புகழ் கொடியை பறக்க விட்டு
இந்த திரைப்படத்தினுடைய ஆரம்ப கட்ட காட்சியை பார்த்தீங்கன்னா குணவாசல் என்ற ஒரு பேரில் ஒரு கோயில் கோபுரத்தை காமிச்சிருப்பாங்க.
கை கொடுத்து காவிரிக்கு அணையெடு.
அந்த குணவாசல் எங்கே இருக்குது, அந்த குணவாசல் என்ற கோயிலில் எடுத்த பாடல் காட்சி இருக்குது பார்த்தீங்களா.
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான்.
நாம் இந்த பாடல் எடுத்த இடங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
விரலசைவில்ல ஊர் இருக்குது, நீரு நிலம் சாட்சிதான்.
அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரங்க. இது வரலாற்று சிறப்புமிக்க கோயிலுங்க. இந்த கோவிலில் தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சியை எடுத்திருப்பாங்க.
ஊருக்கெல்லாம் ஒலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு அவர்
இந்த பாடல் காட்சி முழுக்க முழுக்க இதே கோவில் தாங்க எடுத்திருப்பாங்க.
தட்டுங்கடா உரிமை மேளம் தட்டுங்கடா.
ஆனால் ஒவ்வொரு திசையிலும் இந்த பாடல் எடுத்திருப்பாங்க. அந்த இடங்களெல்லாம் நம்ம அங்குலம் அங்குலமாக தேடி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த பகுதியில் அவங்க வச்சு எந்த பக்கமாக அந்த கேமரா வச்சு அவங்க அந்த காட்சியை பதிவு பண்ணாங்களோ அதே மாதிரி காட்சியை பதிவு செய்ய நம்ம முயற்சி செஞ்சுருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த திரைப்பட காட்சியும் நம்ம எடுத்துக்கூடிய காட்சியும் ஒப்பிட்டு உங்களுக்கு காட்டுறவாங்க.
அவர்தான் நம்ம சாமின்னு ஊரு ஒண்ணு கூடி நின்னு
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தாங்க கோயில் உள்ள போகிற நுழைவு பகுதி. இந்த இடத்துல நின்று ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நல்லா பாருங்கள், ரெண்டு பக்கம் உள்ள அந்த ரெண்டு பொம்மையும் தெரியும் பாருங்க அந்த காட்சியில். நீங்கள் பார்க்குற இந்த படிக்கட்டில் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ஒருத்தர் நடந்து போகிறத பார்த்தீங்களா, அதான் கருவறைக்கு போகிற வழிங்க. அதுக்குள்ளேருந்து குரூப்பாலாம் ஆடிட்டு வெளியே வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. மற்றொரு காட்சியில் அந்த படிக்கட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பட்ட சனங்களுக்கு தோள் கொடுப்பவர் அந்த ஏழவ.
இந்த படிக்கட்டினுடைய மேல் பகுதியில் மம்முட்டி சாரும் மனோரமா மேடம் நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நோயில்லாம நொடி இல்லாம 100 ஆண்டு ஊற ஆண்டு
இதே படிக்கட்டோட மேல் பரப்பில் ஆடும்போது அந்த பக்கம் உள்ள காட்சிகள் தெரிகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
மனமுடிக்க மனமில்லாம வாழ்ந்திருப்பவர் ஊர்.
நீங்கள் பார்க்குற இந்த இடம் சாமி பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய பகுதிங்க. இந்த பகுதியில் குழுவாக நடனம் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. மம்முட்டி சாரும் மனோரமா மேடமும் அந்த படிக்கட்டு நடந்த மாதிரி ஒரு காட்சி வருங்க.
இந்த சோத்தினுடைய பக்கவாட்டில் நம்ம மம்முட்டி சார் மனோரமா நடந்த மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பக்கவாட்டு சோற்றில் வரிசையாக நின்றுட்டு மேலே அடிக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. மற்றொரு காட்சியில் கீழே நின்றுட்டு எல்லாம் மேலே அடிக்கிற மாதிரியும் இந்த பக்கவாட்டு சோத்தில் ஆடிக்கிட்டே ஓடி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
திருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது.
நீங்கள் பார்க்குற இந்த நாலு கால் தூண் மண்டபத்தை இது பார்த்தீங்களா, இதையும் ஒரு காட்சியில் காமிச்சிருப்பாங்க.
சூரியன் அணைஞ்சிடுமே சாயங்கால பொழுதுல.
இப்போ நம்ம கீழே இருந்து அந்த மேலே உள்ள காட்சியை கவர் பண்ணியிருக்குங்க. அந்த காட்சியை அவங்க மேல் வாட்டமாக கவர் பண்ணியிருப்பாங்க பாருங்க, இதே மண்டபத்துக்கு கீழே ஆடுற மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தெரிகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
கொட்டுங்கடா உருமி மேளம்.
இந்த இடத்துலையும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
சிலுவையும் தான் சிநேகிதமா சேர்ந்து சிரிக்குது.
அந்த காட்சியில் அந்த சிலைகள் எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்குங்க.
கோதண்டமும் பூந்திரையும் கைய குலுக்குது.
இந்த புல்தால ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
தட்டுங்கடா புதிய தாளம்.
இந்த கோபுரத்தினுடைய அடிப்பகுதி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
தானத்துல வசந்ததான அன்னதான உலகிலே.
இந்த கோயிலினுடைய அடிப்பகுதியில் அந்த பக்கவாட்டு சோற்று மேலே நின்று மேலே அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. மம்முட்டி சாரும் மனோரமா மேடமும் இந்த படிக்கட்டில் இறங்கி போகிற மாதிரி தான் காட்சி எடுத்திருப்பாங்க.
வேலையா உனக்கும் எனக்கும் நிழலை கொடுக்கும்.
இதே படிக்கட்டில் தாங்க மம்முட்டி சார்கிட்ட அந்த டான்ஸ் ஆடுறவர் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
உங்களுக்கு சிலையே வச்சிருக்கிறாங்க.
நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், எனக்கு சிலை வைக்காதீங்க.
இந்த சிங்கக்கிணறு தெரிகிற மாதிரியும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஊர் மக்களைத்தான் பெத்த பிள்ளை போல் நினைப்பாரு.
இந்த சின்ன நந்தி தெரியுது பார்த்தீங்களா, இந்த நந்தி சிலைக்கு கிட்ட ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படையாச்சுதான்.
இந்த பெரிய நந்தி சிலையும் ஒரு காட்சியில் காமிச்சிருப்பாங்க.
அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்னு
பெரிய நந்தி சிலையும் சின்ன நந்தி சிலையும் ஒன்றா தெரியுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி.
மற்றொரு காட்சியில் அந்த நந்தி சிலையும் அந்த கோயிலுடைய கோபுரமும் தெரியுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நீங்கள் யோசிக்கலாம், என்னடா ஒரு கொடிமரம் தெரியுது நந்திக்கிட்ட, ஆனால் அந்த படத்தில் அதை காணுமேன்ட்டு. இந்த திரைப்படம் எடுக்கும்போது அங்கே கொடிமரம் கிடையாதுங்க. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது புதியதாக அந்த கொடிமரம் அங்கே வைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ நான் காமிக்கிற இந்த இடத்துல நடனம் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இதே கோவிலில் தாங்க ஓ வசந்தராஜா என்ற பாடலும் எடுத்திருப்பாங்க. ஆனால் பாதி பாடல் இங்கே எடுத்திருப்பாங்க, மீதி பாடலை ஒகேனக்கல் எடுத்திருப்பாங்க. அதற்கான பாதி பாடலுக்கான காட்சியை தற்போது நான் பதிவு செஞ்சுட்டேன். மீதி பாதி பாடலை ஒகேனக்கல்ல பதிவு செஞ்ச உடனே அந்த முழு பாடலாக உங்களுக்கு பதிவிடுறேங்க.
ராமையா அட சமையா அட வீரையா வடி வேலையா.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆட்சி படை ஆட்சி செய்யும் ஊரு தான் இது.